சரி, இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு, நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க. அந்த இடத்துல பர்மிஷன் இல்லை, இந்த இடத்துல பர்மிஷன் இல்லை. ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும். Thank you நண்பா. என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்று பார்க்கறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்? நான் அவங்கள பார்க்க கூடாது, அவங்களோட பேசக்கூடாது, அவங்க குறைகளை கேட்க கூடாது, அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது, என்னதான் சார் உங்க எண்ணம்?
தமிழகத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்க நிலைமையில கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் நடத்தி கொண்டிருக்கும் போது கூட்ட நெரிசல் காரணமாக குழந்தைகள் உட்பட 39 பேர் பலியாயிருக்க சம்பவமானது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த துயர சம்பவத்திற்கு நடிகர் மீது கொண்ட மோகத்தினால மக்கள் வந்து இப்படி கூட்டம் கூட்டமா பின்னாடி செல்வது ஒரு காரணம் என்றும், ஆளும் திமுக அரசு சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளல அப்படின்னும் காரணங்கள் கூறப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா தவெக தொண்டர்களோட கருத்து வந்து திமுக அரசு சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளல அப்படின்னும், தாங்கள் கேட்ட இடங்களை பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி வழங்கப்படல அப்படின்னும் தங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கடந்த வாரம் நாகப்பட்டினத்துல பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கும் போது இது மாதிரி பிரச்சாரம் நடத்துவதற்கு திமுக அரசு தங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்கறாங்க அப்படின்னு விஜய் வந்து வெளிப்படையா பேசியிருந்தாரு. குறிப்பா சொல்லணும்னா, நாங்க என்ன கேட்டோம், மக்கள் வந்து ஃப்ரீயா நின்று பிரச்சாரத்தை பார்த்துட்டு போகணும் அப்படின்றதான கேட்டோம். ஆனா நாங்க கேட்ட இடங்களை கொடுக்காம நெருக்கடியான இடங்களை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்கீங்க, இது சரியில்லை அப்படின்னு திமுக அரசை வந்து விஜய் வந்து விமர்சிச்சு பேசியிருந்தாரு. இப்படி பேசின அடுத்த வாரமே தான் இப்போது கரூர்ல வந்து இந்த சம்பவமானது நடந்திருக்கு. இப்படி இருக்க சூழல்ல நாகப்பட்டினத்துல விஜய் வந்து பேசின இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு.